நட்சத்திரத்தை பற்றி பேசுகிறோம். உத்திரம் அப்படின்னா நம்ம வீட்டில் உத்திரம் இருந்தால் தான் வீட்டு கூரையே மேய முடியும். அது மாதிரி உத்திர நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துட்டாக்க அந்த வீடே ஒரு ஸ்ட்ராங் ஆயிரும், அவ்வளோ பெரிய பலமாகும். அது தனுசு லக்னத்தில் உத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தா, தனுசு லக்னத்தில் ஒரு குழந்தை பிறக்குது, உத்திர நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தா, அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து அவங்க அப்பயே கோடீஸ்வரன், பெரிய மில்லினியர் ஆயிடுவார். ஒரு சாதாரண ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தா கூட பெரிய லெவலில் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அந்த குழந்தைக்கு கிடைக்கும். அவ்வளோ பலம் வாய்ந்த நட்சத்திரம். இதில் சிம்மத்தில் இருக்க உத்திரம் இருக்குது, கன்னியில் இருக்க உத்திரம் இருக்குது. இந்த ரெண்டு நட்சத்திரமே பலம் வாய்ந்தது. சிம்மத்தில் ஆண் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா தந்தைக்கு கொஞ்சம், அதாவது மற்ற லக்னங்களில் பிறந்தால் மட்டும், சிம்ம லக்னத்தை தவிர மற்ற லக்னத்தில் பிறந்தால் மட்டும் கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கும். அதே சமயத்தில் பெண் குழந்தை பிறந்தால் யோகத்தை தரும். ரொம்ப கலராக இருப்பாள், ரொம்ப யூனிஃபார்மாக அவளோட செய்கைகள் எல்லாமே இருக்கும். உத்திர நட்சத்திரம் வந்து அவ்வளோ பலம் வாய்ந்தது. உத்திரத்தில் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் அந்த நட்சத்திர பாதங்களில் பிறக்கும்போது ரெண்டாம் பாதத்தில் பெண் குழந்தை பிறக்கக்கூடாது. அது வந்து தாய்க்கு உடல் உபாதைகளை கொடுக்கும். கால் சம்மந்தமான பிரச்சனை, அல்லது குடும்பத்தில் யாருக்காவது கால் உடையிறது, கால் டேமேஜ் ஆகிறது, இந்த மாதிரி தொந்தரவுகளை வந்து ரெண்டாம் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு உண்டு. இதே மூணாம் பாதம் நாலாம் பாதம் வந்து தாய் தந்தையர்களுக்கு தோஷம் தர்றதில்லை. இந்த ரெண்டாம் பாதத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்து அவள் வளர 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 அம்மாவோட வாழ்க்கை வந்து அவளுடைய குழந்தைய பார்க்குற மாதிரியே அவங்க. ஆனால் இந்த உத்திர நட்சத்திரம் மிக ஹானஸ்டான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுறது. ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, ரொம்ப நியாயமாக இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை மிக தெளிவாகவும் ஒரு விரைவாகவும் முடிக்கும் ஆற்றல் உடையவர்களாக இந்த உத்திர நட்சத்திரத்துக்காரங்க இருப்பாங்க. இன்றைக்கி உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்தில் வாய்ப்பு கிடைச்சவங்க ஐயப்பனை மனதார நினைத்து, தாய் தந்தையரை நினைத்து, மனமுருக உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல வாய்ப்போடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கமும்.